தலைவி ஆக்டிங் நல்லா இருக்கு. கேமரா ஒர்க்கிங் செமையாக இருக்கு. அது இல்லாமல் பவானி ரோல் அது அடிச்சிக்க முடியாது. அவங்களோட ரியாக்ஷன் தலையை பற்றி சொல்லவா வேணும். தரமான படம். தலைவி பண்ணால் வந்துதான் ஆகணும், பார்த்து தான் ஆகணும்.
நல்லா பண்ணியிருக்காங்க Nayanthara மேடம். என்னென்னா கருப்பாக பிறந்த பெண்கள் வந்து பிறந்ததே ஒரு சாபக்கேடு அப்படின்னு நினைப்பாங்கல்ல, பொண்ணுங்க பிறந்ததே ஒரு சாபக்கேடுன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஃபேமிலிக்கு இந்த கதை ரொம்ப ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். ரொம்ப ஸ்டைலிஷாக பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக.
எல்லாரும் என்ஜாய் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருந்தது. Nayanthara மேமோட அந்த இன்னொரு கேரக்டர் வந்து எல்லாரும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ செம்ம ரெஸ்பான்ஸ் இருந்தது அவங்க கேரக்டருக்கு. ஸோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக எல்லாரும் போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for coming. வந்து எல்லாருக்கும் நன்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் பாருங்கள், நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷம், நன்றி. இல்லை ஆமாம், எனக்கு கதை கேட்கும்போது ஒரு ஃபீல் இருந்தது. இப்போ அதை விட இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அது ரொம்ப சூப்பராக கனெக்ட் ஆச்சு. ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக பாருங்கள், நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி.
ஆவரேஜாக தான் இருக்குது. மியூசிக்லாம் நல்லா இருக்குது. பட் நல்லா வந்திருக்க வேண்டிய படம் ஏதோ கொஞ்சம் செட் ஆகாத மாதிரி இருந்தது. படம் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் கிரிப்பிங்காக இருந்தது. Nayanthara ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ரெண்டு ஆக்ஷனுமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பட் கொஞ்சம் ஸ்டோரி தான் சரியாக இல்லை.
செம்ம மொக்க
தேட்டருக்கு கொஞ்சம் மோசம் தான்
இருக்கு ப்ரோ. மற்றபடி கேமரா ஒர்க் நல்லா இருக்குது. Nayanthara நல்லா பண்ணியிருக்காங்க. மற்றபடி படத்தில் அதான் ரொம்ப லேக்காக போயிட்டுருக்கு. செகண்ட் ஹாஃப் ரொம்ப சுமார். அதான் சர்ஜுன்னா கொஞ்சம் அவன் ஸ்கிரிப்டில் ஒரு இது பண்ணணும். அதுக்கு தான் வெயிட்டிங்.
Nayanthara ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. ஒன் டைம் வாட்ச் பார்க்கலாம்.
நான் எல்லாமே நல்லா இருக்குது சார். Nayanthara நல்லா, செகண்ட் ஹாஃப் Nayanthara சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு சார். Nayanthara ஆக்டிங் தான் சார் செம்ம sir. Nayanthara acting.
Bhavani Yamuna character ரெண்டு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. பிளாக்காக நடிக்கிற Nayanthara சூப்பராக பண்ணியிருக்காங்க. படம் வந்து கதை வந்து பழி வாங்குற மாதிரி இருக்குது படம். அந்த ஒரு நிமிஷம் அந்த பொண்ணு லேட்டாக போகிறனால அவள் எத்தனை பிரச்சனை சந்திக்கா. அந்த கேரக்டரில் கொஞ்சம் திகிலாக இருக்க படம் பார்க்கலாம், நல்லாயிருக்கு.
படம் சூப்பராக இருக்கு ப்ரோ. இன்னும் கொஞ்சம் பெட்டராக எடுத்துக்கலாம்.
நயன்தாராவுக்காக பார்க்கலாம், வேறு ஒன்றும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் ஒன்றுமே இல்லை. பேய் படம் சொல்லிட்டு எல்லா படம் எடுக்கிற மாதிரி தான் எடுத்து வச்சிருக்காங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை.
நல்லா ஜி.
நயன்தாராக்காக பார்க்கலாம் சார். சார் Nayanthara தான் சார் பிடிச்சிருக்கு. ஸ்டோரி ஓகே சார், ஒரு வாட்டி பார்க்கலாம்.
இல்லை சுமாராக தாங்க இருக்கும்.
அதான் Nayanthara நல்லா பண்ணியிருக்காங்க. சேஞ்ச் ஓவர் நல்லா கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதான் எப்பயும் ஹீரோ தான் இப்படி பண்ணுவாங்க. மற்றபடி இந்த வாட்டி ஹீரோயின் பண்ணுறது அது பெரிய விஷயம். மற்றபடி ஒன்றும் அதான் மியூசிக் ஓகே, பெருசாக அதான் இது இல்லை. மற்ற கேமரா ஒர்க் சூப்பராக இருக்குது. அதுக்காண்டி ஒரு வாட்டி பார்க்கலாம்.
என்ன எதிர்பார்த்தேன்னா, நான் அட்லீஸ்ட் சாஜன் கேம் வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக இருந்தாலும் ஏதாவது முக்கியமான ஏதாவது விஷயம் சொல்லுவாருன்னு எக்ஸெப்ட் பண்ணிட்டு வந்தோம். பட் மோரோவர் எனக்கு Nayanthara மேடம் வந்து கண்டிப்பாக ஸ்க்ரீன் நல்லா சாய்ஸ் பண்ணி தான் எடுப்பாங்க. ஸோ எனக்கு இது அவங்க எப்படி அக்செப்ட் பண்ணாங்க, எதுக்கு அக்செப்ட் பண்ணாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. நிறையா எதுவுமே அக்செப்ட் பண்ணுற மாதிரி இல்லை. படத்தில் வந்து என்ன சொல்ல வராங்கன்றதும் புரியல. என்ன ஸ்டோரி, என்ன பேஸு, எதை பேஸ் பண்ணி சொல்கிறாங்க, இல்லை காமெடி, இது எதுவுமே கிடையாது. சும்மா ரொம்ப ஜீரோவாக இருக்குது. த்ரில்லர்லாம் சான்ஸே இல்லைங்க, எதுவுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. டெக்னிக்கல் வைஸாக பார்த்துட்டிங்கன்னா ஓகே, டெக்னிக்கல் வைஸாக ஓகே. பட் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுலாம் இல்லை. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தாலும் சரி, எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் வந்தாலும் சரி, கண்டிப்பாக ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகும்.
மூவி ஆவரேஜாக தான் இருக்குது. Nayanthara ஆக்டிங் சூப்பராக இருக்குது. அந்த அவங்க செகண்ட் ஹாஃப்லாம் நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஆக்டிங் மட்டும் நல்லா இருக்குது. பிஜிஎம் ஒரு சாங் நல்லா இருக்குது. பிஜிஎம் ஓகே தான்.
அதான் Nayanthara ஆக்டிங் வந்துட்டு நல்ல பயங்கர பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் அவங்க பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. கலையரசன் வந்துட்டு அவர் ஒரு தனியாக அவருக்குன்னு ஒரு பேரலாக ஒரு ஸ்டோரி போகுது. அந்த ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 47 மினிட்ஸில் அப்படியே கையை கட்டி உட்கார வச்சு பார்க்க வைக்கிறாங்க அவங்கள. அந்த செகண்ட் ஹாஃபில் அந்த உட்கார வச்சு பார்க்க வச்சவங்கள அது எல்லாத்தையும் நம்ம ரிலேட் பண்ணி முடிச்சிடணும் மூவியை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லேயே கொண்டு போவாங்க. அந்த கான்செப்டை முடிக்கணும் அப்படிங்கும்போது கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் இழுத்துருவாங்க. ஸோ ஆரா மோரோவர் பார்த்தீங்கன்னா ஆரா வந்து ஒரு காதல் காவியம் தான், ஒரு த்ரில்லருன்ட்டு வராமல் செகண்ட் ஹாஃபில் ஒரு மியூசிக்லாம் வச்சு ஸ்பெஷலாக சொல்ல போனால் அந்த மெயினாக அந்த டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா அந்த ட்ரோன் ஹேண்ட்லிங்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க ப்ரோ. ஃபஸ்ட்டு அந்த காமிக்கிற சீன்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே எல்லாமே அந்த டெக்னிக்கலாக வந்துட்டு நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. மூவிஸில் நல்லா மூவ் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஃபஸ்ட்டு 47 மினிட்ஸ் வந்து ஸ்க்ரீனை சூப்பராக மூவ் பண்ணியிருப்பாங்க. அப்படியே சஸ்பென்ஸ்லேயே இந்த ஒரு இப்போ நார்மலாக வந்து ஒரு த்ரில்லர் மூவி எடுக்கிறோம் அப்படியே இப்படி ஒரு ஜர்க்கு ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஜர்க்கெலாம் வந்துட்டு நல்லாவே வச்சுருப்பாங்க மூவியில். அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் மூவிக்கு வந்து பெரிய ப்ளஸ். இப்போ ஏன்னா வந்து Nayanthara வந்துட்டு அவங்க ஆக்டிங்லாம் குறையே இல்லைங்க. அவங்க ஆக்டிங் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க Nayanthara. அவங்களாம் வந்துட்டு அதான் எது கொடுத்தாலும் பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த ஒரு டெடிகேஷன் வந்துட்டு அவங்க ஆக்டிங்லேயே உங்களுக்கு நல்லா தெரியும். இல்லை அதுதான் சொல்கிறேன்ல, ஒரு மூவி வந்துட்டு எடுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயங்க. அதை வந்துட்டு அந்த மூவியை வந்துட்டு நம்ம முடிக்கணும் அப்படிங்கும்போது அதில் அவங்க இன்றைக்கி மூவி வந்து இப்படி தான் முடிக்க முடியும் இந்த மூவியை. ஸோ அதில் கொஞ்சம் லாஜிக்ஸ்லாம் பார்த்தோன்னா நம்ம வந்து உட்காந்து மூவி பார்க்கவும் முடியாது ஆக்சுவலாக. அது it's all about எப்படி நம்ம எடுத்துக்கிற மூவி அப்படிங்கிற என்ன ரிசீவ் பண்ணுறோங்கிறது தான். இந்த மூவியில் வந்துட்டு மெயின் ஃபேக்டர் என்ன பார்த்தீங்கன்னா, என்ன ஒரு மோரல் ஆஃப் the மூவின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் படைச்சாரு அதுக்கப்புறம் தூங்கிட்டாரா அப்படிங்கிறது தான் வந்துட்டு அவங்க சொல்ல வர்றது. ஏன்னா ஒருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. என்ன தான் இருந்தாலும் லைஃப்பில் வந்துட்டு யாருமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்க மாட்றாங்கல்ல. அந்த மூவியை வந்து அப்படியே திணிச்சிருப்பார் இதில், அவ்வளோதான். ஸோ இதுதான் மூவியோட கம்ப்ளீட் பிளாட்.